அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் மகத்துவமான திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஃபஜ்ருக்கு ஓதணும் அப்படின்னு சொன்னால் நோன்பு திறப்பதற்குள் நமக்கு பதில் கிடைக்கக்கூடிய பரக்கத்தான ரஹ்மத்தான திக்ருகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் ரமலான் ஆரம்பித்த மாதிரி இருக்குது. நம்ம கடைசி நோன்புக்கு வந்தாச்சு. இந்த நோன்பை நம்ம எல்லோருமே நல்ல முறையில் பயன்படுத்திக்கணும். ஏன்னா நோன்பாளி கேட்கக்கூடிய ஒவ்வொரு துவாவும் கபூலாகும். நோன்பாளிக்கு ஏராளமான சிறப்புகளை அல்லாஹ் கொடுக்குறான். நோன்பாளி என்ன செஞ்சாலும் அல்லாஹாலா அதை விரும்புகிறான். அவங்களுக்கு நியமத்துக்களையும் பரக்கத்துக்களையும் வாரி வாரி கொடுக்குறான். எனவே இறுதியாக இருக்கக்கூடிய இந்த ஒரு நோன்பையும் நம்ம நல்ல முறையில் கழிக்கணும். இதுவரையும் 29 நோன்பு நான் சரிவர கவனிக்கலை, நல்ல அமல்கள் செய்யலை அப்படின்னாலும் இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு இறுதியான நோன்பையாவது நீங்கள் நல்ல முறையில் நீங்கள் நிறைவேற்றுங்க. அதாவது ஐவேளை தொழுகையை நல்ல முறையில் நிறைவேற்றி, குரானை ஓதி, அதிகளவு திக்ரு செஞ்சு, பாவங்களை விட்டு விலகி நன்மைகளை அதிகமாக செஞ்சு, நோன்பை எப்படி வச்சா அல்லாஹ் விரும்புவானோ அப்படி வைங்க இன்ஷா அல்லாஹ். ஏன்னா இன்னொரு நோன்பு நமக்கு கிடைக்குமா, ரமலானுடைய மாதத்தை நம்ம அடைவோமா அப்படின்னு நம்ம யாருமே நிச்சயமாக சொல்லவே முடியாது. இது கூட நம்ம எல்லோருக்குமே கடைசியான ஒரு ரமலானாக கூட இருக்கலாம், நம்ம யாருக்கும் தெரியாது அதை பற்றி. அதனால் இந்த ஒரு ரமலான் நமக்கு கடைசி அப்படின்னு நம்ம எல்லோருமே நினச்சோம் அப்படின்னா இந்த இறுதியான நோன்பை கூட நம்ம எல்லோருமே வீணடிக்காமல் நல்ல முறையில் அல்லாஹுக்கு பிடிச்ச முறையில் நம்ம செய்வோம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த கடைசி நோன்பில் நம்ம கேட்கக்கூடிய ஒரு ஒரு துவாவை கூட அல்லாஹ் மிஸ் பண்ணாமல் கொடுக்கணும் அப்படின்னா இந்த ஒரு திக்ரு போதுமானது. இப்போ அந்த திக்ருகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல் திக்ரு சலாமுன் கௌலம் மிர் ரப்பிர் ரஹீம் அப்படிங்கிற திருக்குரானுடைய வசனத்தை நம்ம 200 முறை ஒதிக்கணும். இது ஏராளமான சிறப்புகளையும் வஜீஃபாக்களையும் கொண்ட ஒரு அற்புதமான வசனம். இது சூரா யாசீனில் இடம்பெறக்கூடிய ஒரு வசனம் தான். இது ஓதணும் அப்படின்னா நமக்கு சலாம் அப்படிங்கிற அனைத்து நியாமத்துக்களையும் நமக்கு கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த ஒரு திக்கரை 200 முறை நம்ம ஓதிக்கணும். அடுத்தது யா ஹன்னானு யா மன்னானு யா அல்லா. அல்லாஹ் தாலா தாராளமாக கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான், இன்னும் அடியார்களின் மீது இரக்கம் காட்டக்கூடியவனாக இருக்கிறான். இந்த ஒரு 2 திருநாமங்களையும் இன்ஷா அல்லாஹ் 200 முறை ஓதுங்க. இதற்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. நம்மள பலருக்கும் இதனுடைய சிறப்பு தெரிஞ்சிருக்கும். அதாவது அல்லாஹுவை மயக்கக்கூடிய ஒரு திக்ரு. நரகத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதன் இதை சொன்னா அப்படின்னா சொர்க்கத்தில் கொண்டு வந்து அல்லாஹ் போட்டுருவான். அப்படிப்பட்ட ஒரு திருப்பெயர். எனவே இதையும் நம்ம ஓதிக்கணும். அடுத்தது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் அப்படிங்கிற பரக்கத்தான அல்லாஹ்வினுடைய திருநாமங்களை கொண்ட திக்ரு.
கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனே, கருணையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கருணையாளனே, அல்லாஹ்வினுடைய பெயரை கொண்டு. இந்த திருநாமத்திற்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. இந்த திக்ருக்கு ஏராளமான வஜீஃபாக்கள் இருக்குது. இதை எப்படி ஓதினாலும் நமக்கு பலன் தரும். இதை கொண்டு தான் நம்ம எந்த ஒரு செயலையுமே நம்ம ஆரம்பிக்கணும். அப்படி ஆரம்பித்தோம் அப்படின்னா அதில் கண்டிப்பாக அல்லாஹ் பரக்கத் செய்வான். எனவே இந்த ஒரு சிறந்த ஒரு திக்ரையும் நம்ம 200 முறை ஒதிக்கணும். அடுத்தது யா அல்லாஹு யா ரஹ்மானு யா ரஹீமு. இந்த திக்ருக்கும் ஏராளமான சிறப்பு இருக்குது. ஏன்னா இந்த ரஹ்மான் ரஹீம் அப்படிங்கிறது சாதாரணமான ஒரு வார்த்தையே கிடையாது, சாதாரணமான அல்லாஹினுடைய ஒரு பெயரே கிடையாது. இதுதான் இஸ்முல் ஆலம். இதை கொண்டு நம்ம எதை கேட்டாலும் அல்லாஹ் தருவான். இந்த ஒரு திக்ரை ஓதுறதின் காரணமாக நமது அனைத்து துஆவையும் அல்லாஹ் கபூலாக்குவான். இன்னும் செல்வத்தை பரக்கத்தா பெற்றுத்தரும் இந்த 2 பெயர்கள். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு நீங்கள் எல்லோருமே நீயத்தை வச்சுக்கிட்டு இந்த 4 திக்கரையும் 200 முறை ஓதி முடியுங்க. காலை வேளையில் ஓதிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். கண்டிப்பாக நோன்பு திறப்பதற்குள்ள இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருடைய துஆவுக்குமே பதில் தருவோம். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றுமே சிறந்த திக்ருகள், சிறந்த அல்லாஹினுடைய பெயர்கள் இருக்குது. இந்த ஒரு திக்கரை நீங்கள் நியத்து வைங்க. எப்படி வைக்கிறீங்க அப்படின்னா, இந்த வருஷத்தில் எனக்கு எல்லா துவாவையும் கபூலாக்கு, இந்த வருஷத்தில் நீண்ட ஆயுளை கொடு, நல்ல ஆரோக்கியத்தை கொடு, செல்வாக்கான வாழ்க்கையை கொடு, நல்ல வேலையை கொடு, நல்ல குடும்பத்தை கொடு, நல்ல உறவுகளை கொடு, நல்ல அன்பை கொடு, உன்னுடைய அன்பை எனக்கு கொடு யா ரப்பே, என்னுடைய எல்லா காரியத்திலும் எனக்கு வெற்றியை கொடு யா அல்லாஹ், நான் கேட்பதற்கு கை ஏந்தினா என்னுடைய கையை நீ வெறும் கையாக தட்டி விடாதே ரஹ்மானே அப்படின்னு சொல்லி கேளுங்க. இன்னும் ஆயுள் முழுக்க என்னுடைய ஈமானையும் இரையச்சத்தையும் அதிகமாக்கு யா ரப்பேன்னு கேளுங்க. இரு உலகிலும் எனக்கு நிம்மதியை கொடு, இரு உலகிலும் சந்தோஷத்தை கொடு, இரு உலகிலும் நான் நினைத்து பார்ப்பதை விட அதிகளவு எனக்கு சிறந்த வாழ்க்கையை கொடு, இரு உலகிலும் உன்னுடைய அன்பை கொடு அப்படின்னு சொல்லி நீங்கள் நியத்து வச்சுக்கிட்டு அல்லாஹ்விடத்துல இதை செய்யுங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த ஒரு துவா, இந்த ஒரு நியத்து நமக்கு கபூலானாலே போதும், இரு உலகிலும் நம்ம தான் அதிர்ஷ்டசாலியாக இருக்க முடியும். எனவே இந்த பரக்கத்தான ரஹ்மத்தான அதிர்ஷ்டசாலியாக மாற்றக்கூடிய, இன்னும் பெரும் செல்வந்தனாக இந்த வருடத்தில் நம்மை மாற்றக்கூடிய, அனைத்து துவாவிற்கும் பதில் கிடைக்கக்கூடிய இந்த திக்கரை நாம் அனைவருமே ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.